பிராங்க் வீடியோ வழியா பிரபலமான பிஜிலி ரமேஷ் காலமாயிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகிருக்கு. கொஞ்ச நாளாவே குடிப்பழக்கத்தால இவருடைய உடல்நிலை ரொம்பவே முடியாம ஆயிருச்சு. ரொம்பவே சோகமான ஒரு நிலையில தான் இருந்தாருன்னு சொல்லலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நிறைய பேட்டிகள் எல்லாம் கொடுத்திருந்தாரு. அதுல பேசும்போது கூட எனக்கு பட வாய்ப்புகள் எல்லாம் நிறையவே கிடைச்சது. நிறைய படங்கள்ல நான் நடிச்சிட்டு இருந்த சமயத்துல நிறைய பேர், அதாவது நாற்பது நண்பர்கள் பக்கம் என் பின்னாடி சுத்தி நின்னுட்டே இருப்பாங்க. எப்பவும் என் கூட இருந்த அவங்க இப்ப நான் முடியாம இருக்க இந்த சமயத்துல ஒரு நாள் கூட என்னை யாருமே வந்து பார்க்கல. குடியால என்னுடைய உடல்நிலை இந்த அளவுக்கு மோசமாயிருச்சு. நான் திருமணத்துக்கு முன்னாடி செய்த சில தவறுகள், அதாவது விடாம குடிச்சிட்டே இருந்ததுதான் இப்படி ஒரு நிலைமையை எனக்கு கொடுத்துருச்சு. யாருமே தயவு செஞ்சு குடிக்காதீங்க, என்ன பார்த்தாச்சு இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அறிவுரைகளையும் சொல்லியிருப்பாரு எல்லாருக்குமே. சினிமா வாய்ப்புகள் கிடைக்கிற சமயத்துல பிஜிலி ரமேஷ் அவருடைய உடல்நிலை ரொம்பவே மோசமாயிருச்சு. அதனால பட வாய்ப்புகளும் இவருக்கு வராம போயிருச்சு. உடல்நிலையும் ரொம்பவே மோசமாயிருச்சு. தொடர்ந்து சிகிச்சையிலேயே இருந்தாரு. நட்பே துணை படத்துல கூட சின்ன வேடத்துல நடிச்சிருப்பாரு. ஜோதிகா அவங்களுடைய பொன்மகள் வந்தால் படத்துல கூட நடிச்சிருக்காரு. ஆடை படத்துல கூட ஒரு சின்ன கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. இப்படி நிறைய வாய்ப்புகள் எல்லாம் இவருக்கு அந்த சமயத்துல வந்துட்டு இருந்துச்சு. ஆனா எதுவுமே பண்ண முடியாம இவருடைய உடல்நிலை அந்த அளவுக்கு பிரச்சனையை கொடுத்துருச்சுன்னு சொல்லலாம். சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறமும் இவருடைய குடிப்பழக்கத்தை விடாம இருந்ததுதான் இதுக்கான காரணம் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. இவர் காலமான செய்தியை பார்த்த ரசிகர்களும் இவங்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதலை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த குடி பிரச்சனையாலதான் நிறைய பேர் இப்ப வந்து ரொம்பவே தவிச்சிட்டு இருக்காங்க. சொல்ல போனா இன்னுமே அதனால நிறைய குடும்பங்கள் அழுதுகிட்டு இருக்கு. இப்படி எதுவுமே பண்ண முடியாம நிறைய பேர் இறந்தும் போயிட்டு இருக்காங்கன்னு நிறைய கருத்துக்கள் இதை பத்தி சமூக வலைதளத்துல வந்துட்டு இருக்குங்க. நம்ம சார்பாகவும் ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.